Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, வரும் 23, 24 அன்று பேரளம் காரைக்கால் இடையே சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் ஆனது நடைபெறப் போகிறது. அதாவது கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி அவர்களால் இங்கே ஃபஸ்ட்டு தடவை 23ஆம் தேதி அன்னைக்கு மோட்டர் ட்ராலி மூலியமாக பார்வையிட போகிறாங்க பேரளம் காரைக்கால் இடையே. அடுத்து 24 அன்று அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது. இது 2 நாளைக்கு இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 18/5/2025 முதல் 22/5/2025 வரை பேரளம் காரைக்கால் ரயில் பாதையை இணைக்கும் பணி காரணமாக சில ரயில்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. லைன் பிளாக் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் ஃபுல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்குடி மயிலாடுதுறை ரயிலானது மன்னார்குடியிலேருந்து திருவாரூர் வரையும் தான் இயக்கப்படும். ஸோ காலையில் போகிற மயிலாடுதுறை திருவாரூர் பாசும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டது. அதே போல் செகந்திராபாத் 1.5 மணி நேரம் தாமதமாக தான் புறப்படும். சரிங்களா? ஸோ இது சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தனி காணொலியாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முடிஞ்சால் இதில் நான் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ 23, 24 அன்று பேரளம் காரைக்கால் இடையே சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன், அதாவது கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி அவர்களால் அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெறப் போகிற என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் 20/5/2025 அன்று பிசிஇ இன்ஸ்பெக்ஷன், அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒயரிங் ரிலேட்டடாக அவங்க பார்ப்பாங்க. அதனால் ஸ்டேஷனுக்கு இவர்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. Commissioner of railway safety CRS inspection மட்டும்தான் அவங்க ரயில்வே, அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே பிளாட்ஃபார்மு, அப்புறம் ஸ்டேஷன் எப்படி இருக்குது, இது எல்லாமே அவங்க பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் பிரித்து பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு 20/5/2025 அஞ்சு பிசிஇ இன்ஸ்பெக்ஷன் நடைபெறும். அது ஃபஸ்ட்டு டீசல் லோக்கல்லேருந்து காரைக்கால்லேருந்து பேரளம் கொண்டு வந்துட்டு பேரளத்துலேருந்து வேப் 7 போட்டு உங்களுக்கு காரைக்காலுக்கு அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது. இது அதுக்கு அடுத்தது ஒரு 3 நாள் கழித்து 24, 23/5/2025 மற்றும் 24/5/2025 அன்று பேரளம் காரைக்கால் இடையே ஃபஸ்ட்டு தடவை பார்த்தீங்கன்னா ட்ராலி மூலியமாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது 24 அன்று அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது. ஸோ இவ்வளோ தான் மேட்ரு உங்களுக்கு. ஸோ ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக நடைபெறுது. இதுதான் 23, 24 நடைபெறுறது ரொம்ப முக்கியம். 23 வந்து அவங்க மேலே ஒயரிங் ரிலேட்டடாக பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுலேருந்து ஒரு 5-6 நாளில் குட்ஸ் ஆப்ரேட் பண்ணிடுவாங்க. இவங்க கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி இவங்க தான் நம்ம மெயினு. இவங்க பேசஞ்சர் சர்வீஸ் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் வரைக்கும் டைம் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ரூவ்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே போர்டு என்னென்ன ட்ரெயின்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு ஆயுஷரம் முன்னாடி நான் சொன்னது தான். 3 ரயில்கள் திரும்புவது உறுதியாகிவிட்டது. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா தாம்பரம் காரைக்கால் அந்த ரயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேளாங்கண்ணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே போல் மும்பை எல்டிடி காரைக்காலும் வேளாங்கண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதே போல் பார்த்திங்கன்னா எஸ்எம்டி பெங்களூரும் வேளாங்கண்ணிலேருந்து தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதை நாங்கள் உங்களுக்கு இப்போதைக்கு பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. விரைவில் ஒப்புதல் கிடைத்துவிடும். ஒப்புதல் கிடைத்துவிடும், தனி காணொலி நம்ம பண்ணுவோம். முதல்ல இது முடிப்போம். ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நாளைக்கு இன்று நான் போயிட்டு வந்திருக்கேன், அதனால் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இதுக்கு ஆக்சுவலாக சாயங்காலமே வந்துடுச்சு, என்னால் அப்டேட் பண்ண முடியல, மன்னிக்கவும். நாளைக்கு உங்களுக்கு பேரளம் காரைக்காலில் இப்போ என்னென்ன பணிகள் நடந்திருக்கு என்பதை நாளைக்கு தனி காணொலியாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் காணொலியை மறக்காமல் பாருங்கள். 20/5/2025 கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இனிமேட்டு நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக பேரளம் காரைக்கால் தான். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். Okay friends, thanks for வாட்சிங். Thank you.